எளியோனாகிய என்னையும் அன்பினால் தாங்கி செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியம் புனைவதற்குரிய இலக்கண பாக்களையும் அன்பினால் தந்து என்னை தொடர்ந்து ஆதரித்து வரும் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து ஆதரித்து வரும் அன்பு நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் இருநூற்றி அறுபத்தி நான்காவது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் இருநூற்றி அறுபத்தி ஐந்தாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம், பரசு ராமன் காலம். வேகமாக தன்னை நோக்கி பாய்ந்த ராமபாணத்தை பார்த்து அஞ்சிய பரசுராமனிடம் அப்பாணம் சென்று தாக்குவதற்கு ஓர் இலக்கினை சொல்லுமாறு ராமன் மீண்டும் கூறுதல். பாடல் எண் இருநூற்றி அறுபத்தி ஐந்து. வேகத்தின் கணை என்னும் விரை நெருப்பு மலை பார்த்தே ஆகாதே இது நில்லா அறம் என்னும் பலம் பார்த்தே தேகமெல்லாம் நடுங்கிடவே திகைத்தவனின் நிலை பார்த்தே ஈகை நெஞ்சோன் சொன்னானே இடுவீர் ஓர் இலக்கெனவே. இதுவே அந்த இருநூற்றி அறுபத்தி ஐந்தாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். வேகத்தின் கணையென்னும் விரை நெருப்பு மலை பார்த்தே என்ற முதலாவது வரிக்கான விளக்கம், எதிரியர் மேல் அதிவேகமாக பாய்ந்து சென்று தாக்கும் தன்மை கொண்டதாகிய ராமபாணம் என்னும் நெருப்பு மலையை பார்த்த மாத்திரத்தில், அதுவும் குறிப்பாக தனக்கு எதிர் திசையிலிருந்து தன்னை நோக்கி பாய்ந்து அது வருவதை பார்த்த மாத்திரத்தில், ஆகாதே இது நில்லா அறமென்னும் பலம் பார்த்தே, இவ்வளவு வேகமாக பாய்ந்து வரும் நெருப்பு மலையாகிய இக்கணையை தடுத்து நிறுத்த யாராலுமே ஆகாது, யாராலுமே முடியாது. ஏனென்றால் இது எவருக்காகவும் தனது செயல்பாட்டை நிறுத்தி விடாத அறம் போன்றது. ஆகையால் அறத்தின் பலத்தை போலவே அறமானது எவருக்காகவும் நிற்காமல் தான் கொண்ட கடமையை தவறாமல் நிறைவேற்றுவது போலவே இப்பாணமும் தனது கடமையை நிறைவேற்றியே தீரும் என்னும் உண்மையை உணர்ந்து அறிந்து அதன் காரணமாகவே அச்சம் என்பதை அறியாத பரசுராமனாகிய அவனும் அச்சம் அடைந்து தேகமெல்லாம் நடுங்கிடவே திகைத்தவனின் நிலை பார்த்தே. அந்த அச்சத்தின் காரணத்தால் உடலும் அதிகமாக வியர்வை பொங்கிய வண்ணமாய் தனது உடல் முழுவதும் நடுக்கமும் கொண்டவனாய் எப்படி இங்ஙனம் நடந்தது, இது உண்மைதானா என்ற கேள்விகளுடன் நம்ப முடியாத திகைப்பும் கொண்டவனாய் நின்ற நிலையில் ஈகை நெஞ்சோன் சொன்னானே இடுவீர் ஓர் இலக்கெனவே. அவனது துன்ப நிலையைக் கண்டு இறங்கிய ஈகை நெஞ்சம் என்னும் கொடை நெஞ்சம் கொண்டவனாகிய ராமன் தனது எதிரியாக இருந்தாலும் அவனுக்கும் ஆபத்து நேரத்தில் உதவி தேவை என்று பரசுராமனாகிய அந்த எதிரியின் தேவையை உணர்ந்து அதை நிறைவேற்றி வைக்கும் விதமாக பரசுராமனிடம் இந்த அம்பிற்கு உகந்ததோர் இலக்கை உடனே கூறுவீர் என்றான். அவ்வாறு இலக்கை குறிப்பிட்டு சொல்லுவதன் மூலம் பரசுராமன் தனது உயிரை காத்து கொள்ள முடியும் என்ற நோக்கத்தில் ராமன் இவ்வாறு கூறினான். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் இருநூற்றி அறுபத்தி ஆறாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.